ஸோ பேசிக்கா இந்த டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ்னா என்ன? யாருக்கு இது சூட்டபிளா இருக்கும்?
அ எனக்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நீங்க வந்து இந்த நம்பர கூப்பிடுங்க இல்ல அப்படின்னா, முதல்ல அவங்க வெப்சைட் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். ஸ்ட்ரெங்த் எப்படி கண்டுபிடிக்கணும்? நான் வந்து இப்போ ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள்க்கு. First they have to identify three things. First வந்து வேல்யூஸ் என்னன்னு, ரைட்? இப்போ சத்யாக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உதய்க்கு ஒரு வேல்யூ இருக்கும். எனக்கு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஃபைவ் இப்போ ஆஃப்டர் வெட்டிங் அந்த ஒரு அந்த ஃபேஸ் முடிச்சு வர்றவங்களுக்கு முதல்ல இந்த ஆறு விஷயங்கள நீங்க கண்டுபிடிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஏதாவது ஒரு ரங்கோலி அப்படின்னா நிறைய பேர் ரங்கோலி போட்டு ஒரு யூடியூப் ஒரு லேடி பார்த்துருக்கேன். அவங்க வெறும் கோலம் ஸ்பெஷலிஸ்ட், அவங்க சமைக்கிற ஸ்பெஷலிஸ்ட். அப்ப அவங்களுக்கு மாதம் எவ்வளோ ஈஸியா ஒரு ஐம்பதாயிரமாவது அவங்களால சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. வெறும் அவங்க டெய்லி போடுற கோலம் தான். சாட் ஜிபிடி ஸ்பெஷலிஸ்டே இருக்காங்க. அதாவது ஏஐ ஸ்பெஷலிஸ்ட் அது. சாட் ஜிபிடி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் இப்போ வந்திருக்கு. அதுல சில ஆர்கனைசேஷனுக்கு என்ன மாதிரியான ரிப்போர்ட் தேவைப்படுதோ அதற்கு ஏற்ற கொஷின்ஸ் கேட்டு அதை ரிப்போர்ட்டை டெவலப் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறது ஒரு வேலை. ரீசெண்டாக ஒரு பொண்ணோட பேசினேன். அவங்களோட வந்து one point five lakhs per month அவங்களோட ஏர்ன் பண்றாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
அ போன தடவ நம்ம வொர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டீஸ் பத்தி நெறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுல நெறைய பேர் டவுட்ஸும் கேட்டிருந்தாங்க. ஸோ அத கிளாரிஃபை பண்ணிரலாம் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு இந்த டிஸ்கஷன். அ வொர்க் ஃப்ரம் ஹோம்ல நெறைய பேர் கேட்கறது என்னன்னா, நாங்களும் ஆன்லைன்ல நெறைய சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் கண்டிப்பா எங்களுக்கு அதுல ஒரு ஸ்கேம் நடக்குது. எங்கள பே பண்ண சொல்றாங்க. இல்ல எங்கள வந்து ஜாப் இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சுட்டே இருக்காங்க. ஜாப் குடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே குடுத்தாலும் பேசின அமௌண்ட் குடுக்க மாட்றாங்க. இப்படின்னு நெறைய பேர் ஃபேஸ் பண்றாங்க. ஸோ ஒரு ஜென்யூனான வொர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிய ஒருத்தவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
Actually there are genuine work from home opportunities. அது இருக்கு. அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு சில ஸ்டெப்ஸ்னு வச்சுக்கோமே. ஃபர்ஸ்ட் அவங்க ஃபோர்மோஸ்ட் என்ன பண்ணணும்னா, எந்த மாதிரி போர்ட்டல்லேருந்து அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அட்வர்டைஸ்மெண்ட்டை அவங்க பார்க்குறாங்கன்னு நம்ம பார்க்கணும். It could be newspaper, அது ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து நோக்ரி, இன்டீட், அப்புறமா வந்து இந்த லிங்க்டின், இந்த மாதிரி ஸ்பேஸ் போர்ட்டல்ஸில் வந்து வந்ததுன்னா ஓரளவு ஜென்யூனிட்டி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரைட்? ஸோ ஏன்னா அவங்க தரோ செக்அப் பண்ணிட்டு தான் அவங்க வந்து அஹ், எடுத்துப்பாங்க, உள்ளேயே கஸ்டமராக அவங்க எடுத்துக்குவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நீங்க வந்து இந்த நம்பரை கூப்பிடுங்க இல்லை அப்படின்னா முதல்ல அவங்க வெப்சைட் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். வெப்சைட் இருக்கு அப்படின்னாக்கா முதல்ல அந்த வெப்சைட்ல போயிட்டு என்ன மாதிரியான மெனு இருக்கு, என்ன மாதிரியான கண்டென்ட் இருக்கு, யாரெல்லாம் வந்து இமெயில், என்ன மாதிரியான இமெயில் இருக்கு. இமெயில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜிமெயில் இருக்கும், யாஹூ இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அவங்களோட ஆர்கனைசேஷனோட இந்த சர்வர் ஐடி இருக்கு இல்லையா, அது இருக்கணும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சாய்ஸ்ன்னு எடுத்தாக்கா enquiry at choice dot in அப்படின்னு இருக்கணும். இப்போ அதுதான் வந்து ஜெனுயினா ஒரு ஆர்கனைசேஷனுடைய அடையாளம்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும்.
இப்போ இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். லிங்க்டின்ல போனாக்கா உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான எம்ப்ளாயி கவுண்ட் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, சும்மாவே அவங்க போடுறாங்கன்னு வச்சுக்குவோமே, ஒரு ஒரு இருநூறு பேர்லேருந்து ஐநூறு பேர் வேலை பார்க்குறாங்க. ஆக்சுவலி இருபது பேர் தான் இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள்க்கு. சரி, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, கிளாஸ் டோர் இருக்கு. ஆம்பிஷன் பாக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி இண்டீட் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து எம் எம்ப்ளாயரோட ரிவ்யூஸ், கம்பெனி ரிவ்யூஸ்க்கான வெப்சைட் தளம் இதெல்லாம். அங்க போயிட்டு இந்த ஆர்கனைசேஷன் பேர குடுத்துட்டு, இது ஒரிஜினலா? இது வந்து லெஜிட்டிமேட்டா? இதுல வந்து நியாயமா இருக்கா? அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு angle. Identifying the legitimacy from various portals, இந்த மாதிரி வெப்சைட் மூலமா தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது இந்த ரிவ்யூஸ் வச்சு. மீதி எம்ப்ளாயி வேலை பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவங்க சொல்லியிருப்பாங்க. நான் இது ஏமாந்துட்டேன். இதுல போகாதீங்கன்றது. ஸோ கிளாஸ் டோர், ஆம்பிஷன் பாக்ஸ்ல it's a good platform for them to find out. மூணாவது என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டினா ஜாப் டிஸ்கிரிப்ஷன்னு ஒண்ணு ரொம்ப கிளியரா இருக்கும். And it shouldn't be very ambiguous. ஒரு கிளாரிட்டி இருக்கணும் ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல. நீங்க இதெல்லாம் தான் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு. நீங்க இந்த வேலையை தான் நீங்க பார்க்க போறீங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எங்களுக்கு இதெல்லாம் வேணும். இந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை கிளியரா கொடுக்கும் பொழுதே, சரி அவங்க ஏதோ ஒரு கோல், ஒரு விஷனோட இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் போட்டிருக்காங்க. சரியான திறமையான ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இதை கிளியரா இருக்காங்க அவங்க. இது வேணுங்கிறதுல அப்படிங்கிறதுல அதுலேருந்து ஜென்யூனிட்டியா ரெண்டாவது ஆப்ஷன்ல தெரிஞ்சுக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த சேலரிலாம் இருக்குல்ல, ரேஞ்ச் வந்து ரொம்ப எக்ஸார்பிடன்ட்டா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அ உங்களுக்கு ஃபைவ் ல அ இருபத்தைந்தாயிரம் முதல் ரெண்டரை லட்சம் வரைக்கும் குடுப்போம். See, the range is very wide, right? So இப்போ வந்து எனக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டுன்னா, அதாவது நம்ம புரி பார்த்தாலே புரிஞ்சிடும். இது வந்து ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு. ஸோ ரேஞ்ச் வந்து ரொம்ப நேரோ டவுனா, ப்ராப்பரா இருக்கிற மாதிரி அது வந்து இன்னொரு ஆப்ஷனா பார்க்கலாம். இந்த மாதிரி நெறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. மூணாவது வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா? ஃபோன் பண்றாங்க, பெய்டுன்னு சொன்னீங்க இல்லையா? அது என்னன்னாக்கா, இப்போ உங்களுக்கோ எனக்கோ திறன் இருக்கு. திறமை இருக்கு. ஒரு we have a skill, we have the talent, we have the overall competency. இப்ப இது நான் என்கிட்ட இருக்கும்போது, நான் ஏன் காசு குடுக்கணும்? எனக்கு காச குடுத்து கூப்ட்டு இந்த வேலைய செய்யுங்கங்கும்போது தான், அதுக்கு அந்த திறமைக்கான அங்கீகாரம். அப்ப அதுலேருந்தே நீங்க genuinity mostly paid service, please do not take it. அப்படியே ட்ரெய்னிங்கோட பெய்டு ட்ரெய்னிங் அப்படின்னா, உண்மையாவே நெறைய பிடபிள்யூசியே இப்ப வந்து பவர் பிஐன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஃப்ரீ கோர்ஸே குடுக்குறாங்க. பிடபிள்யூசி அகாடமிலேருந்து. நீங்க யுடேமி போனீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ் இருக்கு. மூக்குன்னு ஒண்ணு இருக்கு. எம்ஓஓசி டாட் ஆர்க்ன்னு இருக்கு. அதாவது மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்ஸ்ன்னு. Full free. So இப்ப நீங்க ட்ரெயின் பண்ணி உங்கள எடுக்கணுங்கிறதுக்கு இத்தன ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது, நீங்க அதுலேருந்து ட்ரெயின் பண்ணி நான் okay, I am a trained person now. நான் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போலாம் அப்படிங்கிறது இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ்ல பார்க்கலாம். நாலு பேர்ட்டயும் விசாரிக்கலாம். இப்ப இந்த எம்ப்ளாயி யாரோ இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம லிங்க்டின்ல போய் அந்த கம்பெனி பேர போய் சர்ச்ல அந்த கம்பெனி பேர போடும்போது யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரைட்? ஸோ இந்த மாரி ஆப்ஷன்ஸ்லாம் முதல்ல வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்க போணும்.
Then comes to data entry jobs. ஏன்னா வொர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணாலே நிறைய டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ் தான் குடுக்குறாங்க.
ஆமா.
ஸோ பேசிக்கா இந்த டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ்னா என்ன? யாருக்கு இது சூட்டபிளா இருக்கும்?
சி எல் டேட்டா என்ட்ரிங்கிறது அதுலயே meaning. You can have any data which you have to fill it up in an application. It could be a web application of or a specific software application. ஒரு ஒரு இதுல போயிட்டு நீங்க ஃபார்ம ஃபில் அப் பண்ணணும். இப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு பல்கா வரும். ஒரு பத்தாயிரம் டே பத்தாயிரம் ரெக்கார்ட்ஸ் ஏத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதுக்கான ரெக்கார்ட்ஸ் ஏத்தணும். இல்லன்னா எம்ப்ளாயி இவ்ளோ சர்வே பண்ணியிருக்கோம். இத்தன பேருடைய சர்வேயும் ஏத்தணும் அப்படின்னாக்கா, சில சமயம் வந்து மேனுவல் ஃபார்மேட்ல நெறைய பேர் விசாரிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் கேர்ன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஏஜ் குரூப்ல எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது, இதெல்லாம் ஏத்தும்போது தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ட்ரிவன் ஆகும்போது உங்களுக்கு அந்த அ கம்ப்ளீட் டேட்டா தெரியும். கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். இந்த எதுல வந்து அ இந்த சார்புல எத்தன பேர் இருக்காங்க? இந்த வயசுல எத்தன பேரு வேல தேடிட்டு இருக்காங்கன்ற ஒரு சர்வே எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அத வந்து ஒரு டேஷ்போர்ட்ல போட்டா தான் உங்களுக்கு டேட்டா ரெப்ரசன்ட் ஆகும் இல்லையா? அதனால இந்த மாதிரியான டேட்டாவ யா டைப் பண்றது. ஸோ ஓவராலா பார்த்தீங்கன்னா, any form of information which contain the record about a person. இப்போ உங்கள பற்றி நீங்க ஒரு எம்ப்ளாயி இங்க வேல பார்க்குறீங்க. உங்களுடைய ஏஜ் இருக்கு. இது வந்து ஒரு ரெக்கார்ட். இப்போ என்ன எடுத்துட்டாக்கா, நானு என்னுடைய வயது, என்னுடைய புரொஃபஷன் என்ன? நான் என்ன என்ன குவாலிஃபிகேஷன்? இது என்னோட ரெக்கார்ட். இப்ப இந்த மாரி உதய் எடுத்தீங்கன்னா, உதய் இது ரெக்கார்ட். இந்த மாரி ஒன்று, இரண்டு, மூன்றுன்னு எவ்ரி ரெக்கார்ட் கவுண்ட்ஸ். அண்ட் ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் டேட்டாவ அப்லோட் பண்றதுக்கு ஆள் தேவை. ஸோ அதுக்கு மேனுவலா என்டர் பண்றதுக்காக அப்ளிகேஷன்ல ஃபீட் பண்றதுக்காக இதுதான் டேட்டா என்ட்ரி பொறுத்தது. டேட்டா என்ட்ரி நெறைய ஆங்கிள்ல இருக்கு. மெடிக்கல் இன்ஃபர்மேஷனா இருக்கலாம். நான் இப்ப சொன்னேன் இல்லையா? ஹெல்த் கேர் சர்வேயா இருக்கலாம். இப்ப கோவிட் டைம்லலாம் நெறைய எத்தன பேருக்கு கோவிட் எப்படி தெரியும்? அவங்க சில பேர் சர்வே எடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் இருக்கலாம். ஸோ ஆரம்ப காலகட்டத்துக்கு கீழ அடித்தளத்துல உங்களுக்கு மேனுவல் ப்ராசஸ். அதுக்கப்புறமா அது ஃபீட் பண்ண பிறகு அது ஆட்டோமேட்டட் ஆயிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டே ரெப்ரசன்டேஷன்ல அதுக்கு குடுக்கும். இவ்ளோ பேர் இத்தன அப்படிங்கிறத ஒரு பார் ஸ்கேல்ல போட்டு குடுக்கும் இல்லையா? ஸோ இதுதான் டேட்டா. டேட்டா என்ட்ரிங்கிறது. ஸோ இதுக்கு எப்படின்னா வொர்க் ஃப்ரம் ஹோம்க்கு சாதாரணமா பார்த்தீங்கன்னா, data entry, work from home அப்படின்னு அங்க போய் பண்ணணும்னு இல்ல. இதுக்கு வந்து சில ஸ்ட்ரெங்த்ஸ்லாம் தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அவங்க ரொம்ப கிரியேட்டிவா இருக்கிறவங்க தேவையே இருக்காது இந்த வேலைக்கு. ஏன்னா ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் இருக்கு, அத ஃபீட் பண்ணும். Speed is very important. Typewriting ஸ்கில்ஸ்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாரி சில அ strengths and talents and competence இருந்தாக்கா ஐடியல் ஃபார் டேட்டா.
நெறைய விமென்ஸ் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்கன்னா, நம்ம முன்னாடி இன்டர்வியூல பேசியிருந்தோம். உங்களோட ஸ்கில் என்னன்னு கண்டுபிடிங்க. அத வந்து இன்னும் கொஞ்சம் பிரஷ் அப் பண்ணுங்க அப்படிலாம் பேசியிருந்தோம்.
ஆ. ஆமா.
ஆனா நெறைய பேரு எனக்கு ஆஃப்டர் மேரேஜ் நான் அப்படியே பிளாங்க் ஆயிட்டேன். எனக்கு என்ன பிடிக்கும்னே எனக்கு தெரியல. எனக்கு எது நல்லா வரும்னே என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சஃபர் பண்றாங்க. ஸோ அவங்களோட ஸ்கில் என்ன அப்படிங்கிறத அவங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஆக்சுவலா உங்க போன இன்டர்வியூவ பார்த்துட்டு தான் என்ன ஒருத்தங்க ரீச் அவுட் பண்ணாங்க.
ஓகே.
நெறைய பேர் பண்ணியிருந்தாங்க LinkedInல. அதுல ஒரு ஒருத்தர் மட்டும் I took a session for them. ஒரு ஒரு செஷன் எடுத்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, "அப்படியே நான் பிளாங்க்கா இருக்கேன். நான் அழுதுட்டேன். இந்த வேலை பண்ணிட்டு இருந்தேன். நான் விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு எதுதான் வரும்? நான் என்னன்னே தெரியல. எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன்" அப்படின்னு ஒருத்தவங்க. So I I had a work session with her. இப்ப எப்படின்னா, நான் போன வாட்டி சொன்னது தான். ஸ்ட்ரெங்த் எப்படி கண்டுபிடிக்கணும்? நான் வந்து இப்போ ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள்க்கு. அவங்க வந்து கண்டிப்பா ஒரு பாப்பா கல்யாணம் ஆயிருக்கும். பாப்பா பொறந்திருக்கும். அவங்கள கவனிச்சிருப்பாங்க. கணவர் குழந்தைகளுக்கு பேக் பண்ணி குடுக்குறது, அவங்களுக்கு வேண்டியத சொல்லி தர்றது. இதுலயே கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு, பதினெட்டு, பன்னெண்டு வயசு பாப்பாங்க வரும்பொழுது, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாது அவங்களுக்கு. நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு இருக்கும். இதே தான் நான் போன வாட்டி சொன்னது தான் திருப்பி சொல்றேன். First they have to identify three things. நான் விஸ்பர்ன்னு சொல்லுவேன். விஸ்பர்னா அந்த நம்ம விஸ்பரிங் கிடையாது. அ விஐஎஸ்பிஇஆர்ன்னு சொல்லுவேன். நான் எங்களோட சாய்ஸ் டாட் இன்ல நாங்க வெப் கோச்சிங் அதுதான் எடுக்கிறோம் வெபினார்ல. ஃபர்ஸ்ட் வந்து வேல்யூஸ் என்னன்னு, ரைட்? இப்ப சத்யாக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உதய்க்கு ஒரு வேல்யூ இருக்கும். எனக்கு ஒரு வேல்யூ இருக்கும். வேல்யூன்னா என்ன சத்யா? According to you?
நம்ம வளர்க்கும்போதே என்ன சொல்லிக் குடுத்து வளர்த்துருக்காங்கன்றது.
ஒரு கொள்கையா?
ம்.
ஆ இன்னொன்னும் அதுல ஆட் பண்ணிக்கலாம். என்னன்னா, what is most important for me in life?
Okay.
Okay. It will vary. இப்போ உங்களுக்கு இப்போ இரு இப்போ இந்த மாதிரி ஒரு வேல்யூ இருக்கலாம். என்ன ஆனாலும் அம்மா அப்பா விட்டு வரணும். ஒரு காலகட்டம் ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து உங்களுக்கு திருமணமாகி, உங்களுடைய அடுத்த கட்டத்தினுடைய வாழ்வை நோக்கி நீங்க பிரயாணம் பண்றீங்க. உங்களுக்கு பாப்பா இருக்கும். அப்போ சின்ன பாப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேற எங்கேயோ டெப்யூட் பண்ணிட்டாங்க. நீங்க எப்படி விட்டுட்டு போவீங்க? அப்போ அம்மா அப்பா இருக்காது. அப்ப பிரையாரிட்டி என்னவா இருக்கும்?
Family, husband.
பெ அ ஹஸ்பண்ட் குழந்தைய விட்டு என்னால போ முடியாது. ஒரு கோடி குடுத்தாலும் நான் இத பண்ண மாட்டேன். ஸோ ஸ்லைட்டா ட்வீக் ஆகும் வேல்யூ சிஸ்டம். ஆனா அந்த கோர் வேல்யூ நம்ம சொன்னோம் இல்லையா? கொள்கை. நமக்குன்னு ஒரு பாலிசி. நம்ம வளர்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆனாலும் இத செய்யக்கூடாதுன்ற சில அந்த டிசிப்ளின்டா கனெக்ட் பண்ணி இருக்கிறது. அந்த மாரி இருக்கிற வேல்யூஸ். அடுத்தது இன்ட்ரெஸ்ட். என்னுடைய இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்கு? ம். அ எத செய்தால் நான் அப்படியே கண்ண மூடிட்டு நான் என்ன ஆனாலும் பாடிட்டே இருந்தா நான் மெய் மறந்து போறேன். அ சாமி கிட்ட இருந்தா சாமி பத்தி பேசணும் போன வாட்டி இது எனி எனி ஸ்பிரிச்சுவல். மதம் இல்ல இது. Any spiritual. நான் இது ப நான் நான் அப்படியே என்ன மறந்துடுறேன். எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது பிடிக்கும். ஸோ என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? எதை செய்தால் நீங்க ரொம்ப ஹேப்பியா இருக்கீங்க? அதுதான் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஏரியா. இப்போ அதுக்கான ஸ்கில் இருக்கா? ஓகே இருக்கு. இன்னும் நான் வளர்த்துக்கணும். அதுக்கான என்ன கோர்சஸ்? இப்ப நான் நெறைய ஃப்ரீ கோர்சஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ அது பண்றது. ஸோ ஸ்ட்ரெங்த், வேல்யூ, இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறமா வந்து பெர்சனாலிட்டி டைப். என்னோட பெர்சனாலிட்டிக்கு இந்த ஆர்கனைசேஷன் ஒத்து வருமா?
ரைட்? அது பார்க்கணும். அதுக்கப்புறம் am I ready for that? எம்ப்ளாயபிலிட்டிக்கு நான் ரெடியா இருக்கேனா? என்னுடைய ஸ்கில்லுக்கு என்ன கேப் இருக்கு? நான் எப்படி அத ஃபிக்ஸ் பண்ணேன்? எனக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனா அந்த வேலையில நானு சை ஒரு சைல்டு கிரெஷ்ல போய் நானு மொ கம்ப்ளீட்டா கவர்ன் பண்ணணும். இப்ப எனக்கு கோவம் வரும்போது குழந்தைகள் கண்டிப்பா நாட்டியா இருக்கும். நான் எப்படி மேனேஜ் பண்ண முடியும்? அது அன்ஃபிட் ஃபார் ஹர். இப்போ எ- வேற ஏதாவது அவங்க கிட்ட குவாலிட்டி இருக்கலாம். அதுக்கேத்தது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ். இன்னைக்கு காலையில ஐம்பத்தோரு வயது யாரோ கூப்பிட்டாங்கன்னு. ஸோ ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஃபைவ் இப்போ ஆஃப்டர் வெட்டிங் அந்த ஒரு அந்த ஃபேஸ் முடிச்சு வர்றவங்களுக்கு முதல்ல இந்த ஆறு விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்கணும். ஸோ எய்தர் நீங்களே இந்த ஒரு மேனுவல் ப்ராசஸ்ல கண்டுபிடிக்கலாம். இல்ல எங்களை மாதிரி இருக்கிற ஒரு கெரியர் மென்டர்ஸ், கோச் கிட்ட வந்தா நாங்க சில டூல்ஸு, நம்ம பேசுறது, இதெல்லாம் வச்சு we will help them identify that. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சத்யா. அதுக்கப்புறமா தான் இதை வச்சுட்டு இதுக்கான ஆர்கனைசேஷன் என்ன, அதை கண்டுபிடிச்சிட்டு போகணும். சரி, எனக்கு வேலை கிடைக்குமா? Because நான் ரொம்ப புதுசு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய என்ஜிஓ இருக்கு. என்ஜிஓல நீங்க ஒரு பண்ணலாம். ஃப்ரீலான்ஸ் ரிலேட்டடா வெப்சைட்ஸ் இருக்கு. அது ஒன்று, அதை பத்தி பேசலாம். பட் அது வந்து ம், அதுல வந்து நீங்க சும்மா ஒரு பார்ட் டைமாவோ இல்ல கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஒரு ஒர்க் மாத்திரம் எடுத்து பண்றது, அந்த மாதிரி. எல்லா இடத்துலயும் காம்படிஷன்ஸ் இருக்கு. ஆனா நீங்க ரொம்ப ஸ்கில்டு, நீங்க ரொம்ப ஸ்மார்ட், நீங்க வந்து ரொம்ப குட் ஆட்டிடியூட் இருக்கு. எல்லாமே உங்ககிட்ட இருக்கும்போது உங்களையே எடுத்துக்க மாட்டாங்க.
திருமணமாகி ஒரு கரியர் பிரேக்ல இருக்கிற பெண்கள் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு நல்ல கோலம் போட தெரியும், நல்லா சமைக்க தெரியும், நான் கிராமத்துல இருக்கேன். வெறும் இந்த ஸ்கில்ஸ நான் ஒரு கரியரா மாத்த முடியுமா? இதெல்லாம் பாசிபிளா? நீங்க இப்படி பேசுறீங்க. பிராக்டிகலா வொர்க் அவுட் ஆகுமா?
ஏ அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்களா? முதல்ல அது பார்க்கணும். இப்போ நான் வீட்லயே உட்காந்துக்கிட்டு எனக்கு இதெல்லாம் தெரியும். சும்மா நீங்க கத விடுறீங்க அப்படின்னா, இப்ப நான் எப்படி வந்தேன்? என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்போ ஒரு பாப்பா அழுதுன்னு வச்சுக்கங்க. அந்த சொன்னவங்களுக்கு நான் இத சொல்றேன். ஒரு குட்டி பாப்பா பொறந்துருச்சு. அது இப்போ அழுதாதான் அது ஹெல்தி பேபி. இப்ப அழலன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லா டாக்டர்ஸும் வந்து டேப் பண்ணி பீடியாட்ரிஷியன் கூப்பிட்டு எல்லாம் பார்த்து, ரைட்? எல்லாம் வந்து செக் பண்ணி பாப்பா அழுதான்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ அப்ப அது என்ன பண்ணுது? She or he is trying to communicate that hey, I am born. அது அது ஏதோ சொல்ல வருது. அது நமக்கு தெரியாது. எனக்கு வலி இருக்கு. என்னன்னே புரியல. ஏதோ சொல்ல வருது. அழறதுக்கு அதுக்கு ஏதோ ஒரு மீனிங் இருக்கு. ஆனா, அது ஒரு விதத்துல உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுது. இப்ப இத சொல்றாங்க. வீட்லயே உட்காந்துட்டு YouTubeல பார்த்துட்டு இத சொல்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அவங்க ஒண்ணும் இல்ல. என்ன எஃபோர்ட் இதுவரைக்கும் அதுக்கு எடுத்திருக்காங்க? ரைட்? எதுக்காவது டயல் பண்ணி பேசியிருக்காங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஏதாவது ஒரு ரங்கோலி அப்படின்னா, நெறைய பேர் ரங்கோலி போட்டு ஒரு யூடியூப் ஒரு லேடி பார்த்துருக்கேன். அவங்க வெறும் கோலம் ஸ்பெஷலிஸ்ட், அவங்க சமைக்கிற ஸ்பெஷலிஸ்ட். அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் லேக்ஸ். அப்ப அவங்களுக்கு மாதம் எவ்வளோ ஈஸியா ஒரு ஐம்பதாயிரமாவது அவங்களால சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. வெறும் அவங்க டெய்லி போடுற கோலம் தான். அவங்க அவ்ளோ ஒரு இன்னைக்கெல்லாம் என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்றாங்க. நீங்க இந்த YouTubeல, so you have a internet. உங்ககிட்ட யூடியூப் இருக்கு. நீங்க பாக்குறீங்க. செய்யும்பொழுது உங்க முகத்த கூட காட்ட வேண்டாம். கைய மட்டும் காமிட்டு இந்த கோலம், ஒரு அழகான ஒரு பேரு வச்சு, அதுக்கு பண்ணுங்க. இன்னைக்கு ஸ்பெஷல். இப்போ இந்த சமையல மட்டுமேன்னு சொல்லும்போது, என்ன மாதிரி சமையல்?
இப்போ அதுலயும் ஒரு ஸ்பெஷலைசேஷன். யூஎஸ்பின்னு சொல்லுவோம் இல்லையா? யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன். நீங்க என்ன ஸ்- உங்களுக்கான தனித்தன்மை அதுல என்ன? எத்தனையோ பேர், ஒரு பத்து லட்சம் பேர் சமைக்கிறோம். இப்ப நானும் சமைக்கிறேன், நீங்க சமைக்கிறேன், நிறைய பேர் சமைக்கிறாங்க. ஆனா உ- உங்களுடைய தனித்துவம் அதுல என்ன? ஓகே, நான் வந்து மேம் நான் ரொம்ப பிரியாணி ரொம்ப நல்லா பண்ணுவேன். ஓகே, நீங்க பிரியாணி ஒரு சேனல் ஆரம்பிங்க. ரைட்? ஸோ நான் வந்து இட்ஸ் வந்து பிரியாணி சேனல் அப்படின்னு போட்டா, பிரியாணி is Tamil Nadu ஃபுல்லா பிரியாணி லவர்ஸ் தான் இல்லையா? அது நான்வெஜ்ஜோ இல்ல வெஜ் தான் நீங்க அப்படின்னாக்கா, வெஜ்ஜிலேயே நான் நூத்தி எட்டு வகை பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்னு. சரி, நான் நூத்தி எட்டு வீடியோ போட்டேன் மேடம், அடுத்தது என்ன பண்றது? கண்டுபிடிங்க. நூத்தி எட்டு கண்டுபிடிக்கும் போதே அதுலேருந்தே பிரிச்சு ஜாயின் பண்ணி மர்ஜ் பண்ணி அடுத்த நூத்தி எட்டை உருவாக்கலாம். எல்லாம் நம்ம மைண்ட் செட்ல தான் இருக்கு சத்யா. ஸோ இப்போ அது ஒண்ணுன்னா அப்செல்லிங்னு சொல்லுவோம். இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறோம். ஒரு பொருள்கள் விக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் விக்க மாட்டாங்க. அதை சார்ந்த பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வருவாங்க. ரைட்? இப்போ வெறும் பென்சில், பேனா அப்படி இருக்கு அந்த கடையில அப்படின்னாக்கா, அடுத்த கட்டத்தை என்ன பண்ணுவாங்க? ஸ்கூல் புக்ஸ் நாங்க விக்கிறோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதுதான் வளர்ச்சியினுடைய ஒரு ப்ராசஸ். ரைட்? ஸோ அப்ப என்ன பண்ணணும்? இப்ப பிரியாணி மட்டும் பண்றோமா? சரி, ஐ டயர்ட் ஆயிடுச்சு. இருநூத்தம்பது வீடியோ போட்டேன். ஓகே, இப்ப என்ன பண்றது? இப்ப பழைய பிரியா அதுலயே எடுத்து ஒரு புது விதம். இல்லைன்னா ரைத்தா எப்படி பண்றது? ரைட்? இப்ப நீங்க சொன்னதுக்காக சொல்றேன். ரங்கோலிலேயே புது விதமா எப்படி பண்றது? தீபாவளி கோலம் எப்படி போடுறது? இப்போ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அவங்க வெறும் three point eight lakh subscribers. படிக்காதவங்க, படி சுமாரா படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பெரியவங்க, இத்தனைக்கும் she must be அவங்க பேரன் பேத்தி எல்லாம் இருக்கு அவங்களுக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒரு அவங்க வந்து கோலம் போடுறாங்க, சமைக்கிறாங்க. அவங்களோட ஸ்பெஷலைசேஷன் இப்ப சொன்னவங்க மாதிரியே தான். அவங்க எங்க போயிட்டாங்க பாத்தீங்களா? ஸோ நம்ம முயற்சி எடுத்தா தானே இல்லையா? ஸோ முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி உண்டு. YouTube channel is a best platform. சரி, எனக்கு இதெல்லாம் வராது மேடம் அப்படின்னா, நீங்க வீடியோ மட்டும் எடுங்க. எனக்கு சேனல் நடத்தி இதை மெயின்டைன் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சரி, ET தமிழுக்கு கூப்பிடுங்க. நாங்க வந்து இது மாதிரி இவங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்க. இல்ல வேற எத்தனையோ மங்கை ரிலேட்டடா சேனல் இருக்கு. லைக் விமன் ரிலேட்டட் சேனல். அங்க வந்து கோலம் செக்மெண்ட்னு ஒண்ணு போட்டு அதுல நான் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன், எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு டீல் பேசணும். நீங்க கூப்பிட்டு பேசணும். ஸோ என்ன முயற்சி எடுத்தாங்க அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சுன்னா நம்ம ஃபர்தரா அவங்களுக்கு கைட் பண்ணலாம்.
அதே மாரி நெறைய பேரு ஸ்கில்ஸ் கத்துக்க ரெடியா இருக்காங்க. ஆனா என்ன கத்துக்கிட்டா இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல எனக்கு அதிகமா யூஸ் ஆகும், ஃபியூச்சரிஸ்டிக்கா என்னோட ஸ்கில்ஸ நான் எப்படி டெவலப் பண்றது? இப்படிங்கிற கன்ஃப்யூஷன்ல இருக்காங்க. ஸோ கரண்ட்டா எந்த ஸ்கில் கத்துக்கிட்டா அவங்களுக்கு நெறைய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்? ஃபியூச்சரிஸ்டிக்காவும் அவங்க என்ன கத்துக்கலாம்?
இப்போ வந்து ஏஜ பொறுத்து இருக்கு.
ஓகே.
ரைட்? இப்போ ஒ- ஒரு டிஜிட்டல் மீடியம் ஏஐ வச்சுக்கோங்க. ஆங்கிலம் தெரியாது அப்படின்னா அவங்களுக்கான ஒரு செக்மெண்ட் இருக்கு. ரைட்? இப்போ எ- எனக்கு ஆங்கிலமே வராதா? சரி, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வரும்? அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். முதல்ல உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன? உங்களுக்கான திறன் என்ன? எனக்கு எந்த திறனும் இல்லைன்னு அவங்க சொல்லவே முடியாது. ஏன்னா இத்தனை காலம் வாழ்க்கையில கடந்து வந்திருக்காங்க. இதுல ஏதாவது அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல கண்டிப்பா. எனக்கு ஏதோ திறமையை கண்டுபிடிச்சிருப்பாங்க. நாலு பேர் அப்ரிஷியேட் பண்ணிருப்பாங்க. போன வாட்டி கூட நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஆம், ரொம்ப ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வெட்டிங் நடந்திருக்கும். இல்ல வீட்ல ஃபங்ஷன் சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணாங்க. இவங்க வந்தாலே ஆர்கனைஸ் பிரமாதமா பண்ணாங்க. உன்ன உன்னோட பேசி ஜெயிக்கவே முடியாது. இந்த மாரி நெறைய சில சில பாராட்டுக்களோ, ஏதோ ஒரு விதத்துல அவங்கள அடைஞ்சிருக்கும். அதுதான் அவங்களுடைய திறமை ஆக்சுவலா. இப்போ அதுலேருந்து நம்ம என்ன டெவலப் பண்ணலாம்? இப்போ பேச்சுக்கானது என்னெல்லாம் இருக்கு? அ ரைட். நான் ரொம்ப யங்கா இருக்கேன். வெறும் என்ன வாயாடின்னு. ப்ளீஸ் ரேடியோ மிர்ச்சி மாதிரி போங்க. ரேடியோ ஜாக்கி ஆகுங்க. நெறைய பேசுங்க. உங்களுக்கு அதுதானே திறமை. அதுலயே எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பாருங்க. போன வாட்டி நான் சொன்னேன் இல்லையா? ஒரு கவுன்சிலர் எப்படி வந்து அ ஒரு கவுன்சிலர் எப்படி அவங்க கவுன்சிலர் ஆனாங்க? வெறும் கேட்டு கேட்டு. அதுபோல முதல்ல திறமை, திறன் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அவங்களுடையது அவங்களுக்கு பிடித்தமான எந்த மாரி ஒரு சூழ்நிலையில அவங்களால இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுங்கிறத கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாக்கா ஈஸியா அ எந்த ஸ்கில் வேணா அவங்க கத்துக்கலாம். Connected to their strength. இப்ப எனக்கு இப்ப என்ன உட்காந்துட்டு அ see I was I'm a chemistry, பயோலாம் நல்லா பண்ணுவேன். எனக்கு பிசிக்ஸ், மேத்னா எனக்கு வராது. ஒரு எக்ஸாம்பிள்க்கு. நான் வராதத போய் நான் இப்ப எதுக்கு நானு கணக்கு கத்துக்கிட்டு ஆர் எனக்கு மேத்தமேட்டிக்ஸ் ஆர் ரொம்ப எக்ஸெல் மேக்ரோஸ்ல நான் ஏன் வொர்க் பண்ணணும்? I like P P Ts. I like to work with many other things, right?
ம்ஹ்ம்.
So career கோச்சிங்ல, டூல்ஸ்ல I am very interested with people. இப்போ என்னுடைய ஸ்ட்ரெங்த் அதுதான். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெங்த் என்னங்கிறத வச்சு you can take it.
நான் என்னோட கரியர் சூஸ் பண்றதுக்கு, இல்ல என்ன ஸ்கில்ஸ கத்துக்கிறது அப்படின்னு சூஸ் பண்றதுக்கு, அதோட ஸ்ட்ரென்த்த எனக்குள்ளேருந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணணுமா? இல்ல சொசைட்டி என்ன டிமாண்ட் பண்ணுது, எது ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நான் அத சூஸ் பண்ணணுமா?
ஆ முதல்ல உ நீங்க சொன்ன அது. எதுனாக்கா, நான் என்ன என்னுடைய ஸ்ட்ரெங்த் என்னங்கிறத கண்டுபிடிச்சுட்டு, அதுல சொசைட்டியோட டிமாண்ட் என்னங்கிறத கனெக்ட் பண்றது தான்.
ஓகே.
அ இப்போ நீங்க கேட்டீங்கல்ல, என்ன மாரி ஸ்கில் இருக்கிறது? இப்போ கம்ப்ளீட்லி டிஜிட்டல் எரா இருக்கு. இப்போ நாம் சொன்ன மாதிரி எனக்கு நெறைய கொஸ்டின்ஸ் தான் கேட்க தெரியும். கொஸ்டின் கேட்கறதே வந்து ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு ஒண்ணு இருக்கு. ChatGPTல. ChatGPT ஸ்பெஷலிஸ்ட்டே இருக்காங்க. அதாவது ஏஐ ஸ்பெஷலிஸ்ட் அது. ChatGPT மாரி கிட்டத்தட்ட ஒரு பதினொரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் இப்போ வந்திருக்கு. அதுல சில ஆர்கனைசேஷனுக்கு என்ன மாதிரியான ரிப்போர்ட் தேவைப்படுதோ, அதற்கு ஏற்ற கொஸ்டின்ஸ் கேட்டு, அத ரிப்போர்ட்டா டெவலப் பண்ணி அவங்களுக்கு குடுக்கறது ஒரு வேல. அ ரீசென்ட்டா ஒரு பொண்ணோட பேசினேன். அவங்களோட வந்து one point five lakhs per month அவங்களோட ஏர்ன் பண்றாங்க அவங்க.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.